பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பில் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த பரிசு தொகுப்பில் 3000 ரொக்கத்தொகை, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு நீள கரும்பு, வேஷ்டி மற்றும் சேலை ஆகியவை இடம்பெறுகின்றன. பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து நியாய விலை கடைகள் மூலமாகவும் இவை விநியோகிக்கப்படும் என அரசு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரிசி குடும்ப அட்டை வைத்திருப்பவர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் தங்கியுள்ள குடும்பங்கள் இதன் பயனாளர்களாக உள்ளன. பொங்கல் பரிசு பெறுவதற்கான நடைமுறை எளிமையானதாகவும் ரேஷன் அட்டை விவரங்களின் அடிப்படையில் பயனாளர்களுக்கு டோக்கன் இன்று முதல் வழங்கப்படும். டோக்கன் பெற்றவர்கள் அதனை நியாய விலை கடைகளில் காண்பித்து பரிசு பொருட்களை ரொக்கத்தொகை பெற்றுக் கொள்ளலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு 2026 தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள டோக்கன்களில் கடையின் பெயர், குடும்ப அட்டைதாரரின் பெயர், குடும்ப அட்டை எண், கிராமம் அல்லது தெரு விவரம், டோக்கன் எண் உள்ளிட்ட முக்கிய தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஆண்டில் மாநிலம் முழுவதும் 2,22,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. ஆரம்பத்தில் 5000 ரொக்கமாக வழங்க ஆலோசிக்கப்பட்ட நிலையில் மாநிலத்தின் தற்போதைய நிதி நிலையை கருத்தில் கொண்டு அந்த முடிவு மறுபரிசீலனை செய்யப்பட்டது. ரூபாய் 5000 வழங்கினால் கடுமையான நிதி சுமை ஏற்படும் என நிதித்துறை அதிகாரிகள் தெரிவித்ததைத் தொடர்ந்து ரூபாய் 3000 வழங்குவது பொருத்தமானதாக இருக்கும் என ஆய்வு முடிவுகள் முதலமைச்சரிடம் சமர்ப்பிக்கப்பட்டன. இதனை ஏற்று 3000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் மக்கள் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாட உதவும் வகையில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.